நம்ம காலையில் சாப்பாடு சாப்பிட்டு முடித்து அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் டிரைவிங் பண்ணியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி வந்துட்டோம். இது கிருஷ்ணகிரி பார்த்தீங்கன்னா அந்த லேக்கு, அதை ஒட்டினாப்புலேயே ஒரு பார்க் இருக்கும் பாருங்கள். இந்த லேக்கில் பார்த்தீங்கன்னா போட்டிங்லாம் நிறையா பண்ணுவாங்க. அது ஈவினிங் டைம் வந்து பார்த்தோம்னா நிறையா கூட்டம் இருக்கும். நாங்களும் இந்த பக்கம் வரப்பெல்லாம் இந்த பார்க்குக்கு போகணும்னு நினைப்போம். மொதல் சொன்னதே தாங்க, திருப்பதிக்கு போனால் நேராக திருப்பதி போயிட்டு சல்லுன்னு வந்துடுவோம். அதே மாதிரி தான் இன்னும் நாங்கள் இந்த பார்க்குக்கு போனதில்லை. நம்ம ரிட்டன் வரப்போ போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி ரவுண்டானா கிராஸ் பண்ணி வேலூர் பைபாஸ் வந்தாச்சு. கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ கடை. மாம்பழ கடை வந்து அந்த லைன் பூராவே, அந்த பைபாஸ் பூராவே மாம்பழ கடை. ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கடை இருக்குங்க. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போனப்பயே ஒரு மாம்பழ கடை பார்த்தோம். சரி மாம்பழம் வாங்கலான்ட்டு நிறுத்திட்டோம் வண்டியை. பாருங்கள், வண்டி நிறுத்தி நிறுத்தாமே எங்கள் மிஸ்ஸஸ் பாருங்கள் மாம்பழ கடையில் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள்.
சரி, அதானே கேட்டேன். சக்கரை கட்டி.
அவங்க மெயினாக வந்து விரும்புகிறது வந்து சக்கரை கட்டின்னு ஒரு மாம்பழங்க. சின்ன சின்னதாக இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. நல்லா நம்ம லெமன் சோடு தான் இருக்கும் அந்த பழம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தமிழ்நாட்டில் பொதுவாகவே மாம்பழத்துக்கு ஃபேமஸான இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தாங்க.
இது அதுக்குள்ளார சேலத்தில் வாங்கிட்டுக்கிறேன்.
ஆனால் இப்போ நம்ம மாம்பழம் வாங்கிட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி ஒரு காலத்தில் வந்து சேலம் மாவட்டத்தோடு சேர்ந்து இருந்தது தான்.
சக்கரை
தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லாமே சேலத்தோடு சேர்ந்தது தாங்க.
பொறுக்கி எடுத்துக்கலாமா?
அதனால தான் வந்து சேலம் மாவட்டம் வந்து மாம்பழத்துக்கு ஃபேமஸான இடமா சொல்கிறது.
இப்படி வந்துருங்க.
இப்போ நமக்கு தேவையான மாம்பழம்லாம் நம்ம பொறுக்கி எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஒரு வழியாக நமக்கு தேவையான மாம்பழத்தை பொறுக்கி எடுத்துகிட்டு அதுக்கு உண்டான காசு கொடுத்துட்டு நம்ம கிளம்பியாச்சுங்க.
மொத்தம் மூணு கிலோ மாம்பழம் வாங்கியிருக்கிறேங்க. ஒரு கிலோ சக்கரை கட்டி, ரெண்டு கிலோ செந்தூரா. சக்கரை கட்டி வந்து இதுதான் சக்கரை கட்டி. இது வந்து கிலோ நூறுரூவா. செந்தூரா வந்து அறுபது ரூபா சொன்னாங்க, ஐம்பது ரூபா போட்டு கேட்டோம், ரெண்டு கிலோ கொடுத்துட்டாங்க நூறுரூவாய்க்கு. இது பேர் தான் சக்கரை கட்டி. ஒவ்வொரு ஊரில் சி ஒவ்வொரு ஊரில் பார்த்தீங்கன்னா இது பேர் கழுத விட்ட பழம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து கொட்டைக்காசுன்னு சொல்லுவோம். ஆனால் இதோட பேர் வந்து சக்கரை கட்டி. டீசெண்டாக சொல்லணும்னா இது பேர் சக்கரை கட்டி. சக்கரை கட்டி மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குது. பாருங்க, ஒரு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு வாயில் போட்டுக்கலாம். புளிப்புலாம் இல்லை, சூப்பராக இருக்குது. பாருங்க, அந்த பழத்தோட கொட்டை பலா கொட்டை சூடு தாங்க இருக்குது. ஒரு பழத்தை வந்து ஒரு வாய்க்கு அதை எடுத்துகிட்டு போய் முளைக்கு போட்டால் கூட பரவாயில்ல.
எவ்வளோ ஆகுமா கிலோ? கிலோ எவ்வளோ?
ம்.
கிலோ எவ்வளோம்மா?
அடுத்து அங்கே ஒரு பாட்டிமா வந்து வேர்க்கடலை, பச்சை பட்டாணி, மூக்கடலை இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. பாக்கெட் பத்து ரூபான்னு. அதில் எங்கள் வீட்டில் வந்து பையன் கேட்டான்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி வயசானவங்களை பார்த்தாவே பாவமாக இருக்குதுங்க. அந்த வேகாத வெயிலில் இந்த பத்து ரூபா பாக்கெட் போட்டுட்டு அவங்க விற்கிறாங்க. எங்கள் காரை வந்து ஒரு நூறு அடி தூரத்தில் பார்த்த உடனே ஓடியாந்தாங்க. சரி நாங்களும் எல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனோம். இருந்தாலும் சரி ஒரு ரெண்டு மூணு பாக்கெட் வாங்கலாமேன்னு சொல்லி வாங்கிட்டோங்க. வெயில் பயங்கர வெயிலுங்க. சரி ஒரு மணிக்கு லஞ்சுக்கு எங்கேயாவது நிறுத்தி சமைக்கலான்னு பார்த்தோம். வெயில் ப ஏகப்பட்ட வெயில்.
மர நிழலும் நம்ம நினச்ச மாதிரி இல்லை. அதனால் நேராக நாங்கள் சித்தூரை தாண்டிட்டோங்க. சித்தூரை தாண்டிட்டு காணிப்பாக்கம் விநாயகர் கோயில் போகலாம். ஏன்னா இந்த பை சைடும் பார்த்திங்கன்னா நாங்கள் திருப்பதி வரப்பெல்லாம் அந்த காணிப்பாக்கம் விநாயகர் கோயில் போர்டு பார்ப்போம். பக்கத்தில் ஒரு நாலு கிலோமீட்டர் தான் பைபாஸில் இருந்து. ஆனால் நாங்கள் போனதே இல்லை. சரி, இன்றைக்கி வந்து நம்ம அங்கே போகலான்னு பிளான் பண்ணியாச்சு. வாங்க காணிப்பாக்கம் விநாயகர் கோயிலுக்கு போகலாம்.
மணி இப்போ ரெண்டாயிருச்சு. நம்ம காணிப்பாக்கம் விநாயகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இதுக்கு நம்ம ஏற்கனவே வரலான்னு எத்தனையும் டைம் ட்ரை பண்ணோம். ஆனால் நம்ம நேராக திருப்பதி போயிட்டு போயிட்டு வந்துடுறோம். இந்த டைம் தான் வந்து அப்படியே லெஃப்ட் சைடு உள்ளார விட்டேன். காணிப்பாக்கம் கோயிலுக்கு வந்துட்டோம். அப்படியே கோயிலை காட்டு.
ஆனால் க்ரௌடு ஓவராக இருக்குது.
நான் வந்து இது சின்ன கோயிலாக இருக்கும்னு நினச்சேங்க.
க்ரௌடு வந்து திருப்பதி விட ஓவர் க்ரௌடாக தெரியுது.
ஆனால் ரொம்ப பெருசாக தான் இருக்குது. கூட்டமும் ஏகப்பட்ட கூட்டம். ஃபோன் அலௌடா என்னன்னு தெரில. ஃபோன் அலோவ் பண்ணாங்களா நான் உள்ளாரையும் நான் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபோன் உள்ளார அலோவ் பண்ண மாட்டாங்களாம். நம்ம தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ தரேன். நம்ம சாமி தரிசனம் முடித்து வெளியே வந்துட்டோம். இந்த கோயிலுக்குன்னு ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற விநாயகர் சுயம்பு வடிவானவருங்க. கோயில் நல்லா பெரிய கோயிலாக இருக்குதுங்க. கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா தெப்ப குளம்லாம் இருக்குது. குளம்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் வெயில் தான் வந்து ஒன்றும் தாங்க முடியல. தரையிலே காலை வைக்க முடியலைங்க. பாருங்க, எல்லாம் துள்ளி குதித்து ஓடுறோம். குளத்தை சுற்றி கருங்கல் அப்படியே பாவி வச்சுருக்குறாங்க. அதில் காலே வைக்க முடியலைங்க. பயங்கரமான சூடு. குழந்தைங்கள்லாம் விட்டால் அவ்வளோதான், பாதமே வெந்துடும், அந்தளவுக்கு சூடு.
காணிப்பாக்கம் விநாயகர் கோயிலில் சிறப்பான முறையில் நம்ம தரிசனம் முடிச்சிட்டோம். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். நம்ம நிறைய டைம் திருப்பதி போகிறப்ப இந்த பக்கம் தான் கோயில் இருக்குன்னு தெரியும். ஆனால் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்த்தீங்கன்னா இது திருப்பதிக்கு ஈக்குவலாகவே பெரிய கோயிலாகவே கட்டியிருக்காங்க. கூட்டமும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திரா பீப்புள்ஸ் தான் அதிகம். தமிழர்களை விட பார்த்தீங்கன்னா ஆந்திரா பீப்புள்ஸ் தான் ரொம்ப கூட்டம். அவங்களோட கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. கடைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நம்ம வந்து இப்போ கரெக்டாக இப்போ மதியான டைமில் வந்ததுனால நம்ம சுத்த முடியல. ஏன்னா கால்லாம் ரொம்ப அப்படி கொப்பளமே போடுற அளவுக்கு ஹீட்டு, வெயில், பயங்கர வெயில்.
ம்.
பாருங்க, அப்படியே நல்லா பெருசாக இருக்குது. இடம் வந்து ஸ்பேசியஸாக இருக்குது.
ஒரு வழியாக காணிப்பாக்கம் விநாயகர் கோயில் தரிசனம் முடிச்சாச்சுங்க. இந்த இடத்துல தாங்க ஒரு ட்விஸ்ட்டே. நான் எங்கள் ஃபேமிலி வெயிட் பண்ண வச்சுட்டு கார் பார்க்கில் போய் கார் எடுக்கலான்னு போயிருந்தேன். அந்த டைமில் பார்த்து எங்கள் பாப்பா வந்து அந்த ஹீட்டில் நடந்து வந்ததுக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அந்த டைமில் தான் என் பையன் தான் எங்கள் பாப்பா தூக்கிட்டு ஓடி இருக்கிறான். ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு கதறிட்டு ஓடி இருக்கிறான். எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்களும் கதறிட்டு பின்னாலே ஓடி இருக்காங்க. இதை பார்த்துட்டு எதிர்த்தாப்புல அந்த காரில் வந்த பொண்ணு கார் நிறுத்திட்டு அவங்க தாங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் ஜாலியாக இருந்த மூடு எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சுங்க. சரி, வேறு வழி என்ன பண்ணுறது, நம்ம தான் ஏதாவது நம்மளை தேற்றணுன்ட்டு நானும் அவங்கள ஏதேதோ சொல்லி அப்படி பேசி சிரிச்சுக்கிட்டே வந்து அப்புறம் சரி நான் சமையல் பண்ணி தரேன், க்ரீமி பாஸ்தா பண்ணி தரேன்ட்டு திருப்பதிக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம க்ரீமி பாஸ்தா செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லி நான், ஏன்னா மூடை டைவெர்ட் பண்ண முடியல, அதுக்காக.
அங்கே தெரியுது திருப்பதி மலை. நேராக எடுக்கும், நேராக அந்த மலைக்கு
அவங்க அம்மாலாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைக்கு இப்படியாப்பட்ட நிலமையில நான் வீடியோலாம் எடுக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் எங்கள் பாப்பாவே இருந்துட்டு எனக்கு நல்லா தான் இருக்குது, நானே காய் கட் பண்ணி தரேன் அப்படி இப்படின்னு அவள் சமாதானப்படுத்தி அவள் பார்த்தீங்கன்னா கேப்சிகம் ஆனியன்லாம் அவள் தாங்க கட் பண்ணி கொடுத்தா. அப்புறம் அப்படியே நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க.
அதுதாங்க திருப்பதி மலை. இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் தான். நம்ம கரெக்டாக ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரமே அதிகம் தான். நம்ம அதுக்குள்ளார வந்து லைட்டாக ஒரு டிஃபன் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து க்ரீமி பாஸ்தா செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் எடுத்துருக்கேன். வெண்ணெய் நான் வாங்கின வெண்ணெய் பார்த்தீங்கன்னா உருகிருச்சு. பாரு, வெண்ணெயெல்லாம் இந்த ரொம்ப வெயில் கிளைமேட்டு ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுனால உருகிருச்சு. வெண்ணெய் உருகிருச்சு நல்லா. இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியான இருக்குன்னு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. மைதா வந்து பாருங்கள், ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துறேன். மைதா சேர்த்தனா தான் அது க்ரீம் கிடைக்கும். அதனால் மைதா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மைதா வந்து பட்டர்லேயே நல்லா அப்படியே வறுபடணும். அப்போ தான் வந்து அந்த க்ரீம் வந்து நல்லா கிடைக்கும். சும்மா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். சும்மா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கட்டி உழுவாமல் கிண்டி விடணும். தண்ணி சேர்த்தாச்சு, கட்டி உழுவாமல் கிளறி விடணும். ஒரு நூறு மில்லி அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து சீஸ் வந்து ஒரு ரெண்டு துண்டு சேர்த்துக்கலாம். அப்படியே சீஸ் மெல்ட் ஆயிரும். குடமிளகா சேர்த்துக்கலாம். குடமிளகா பொடியாக நறுக்கியிருக்கோம். அதை இந்த டைமில் சேர்த்தனா தான் அந்த கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு சுவையோடு இருக்கும். இப்போ முதிய போட்டோம்னா அது ரொம்ப கொல கொலன்னு வெந்துடும். அதனால் வந்து இந்த நறுக்கு சுவைக்காக கடைசியாக தான் குடமிளகாய் சேர்த்துறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாஸ்தாவில் நம்ம உப்பு போட்டு வேக வச்சு தான் எடுத்து வந்திருக்கோம். பாஸ்தா வந்து இந்த இங்கே வந்து வேக வச்சா டைம் ஆகும்னு நான் வீட்டிலே வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுலேயும் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வேக வச்ச பாஸ்தா நம்ம சேர்த்தணும் அப்படின்னா க்ரீமி பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிரும்.
அவ்வளோதாங்க. சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு தட்டில் இலைய வச்சு போட்டு கொடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. நம்ம என்ன தான் வந்து சூப்பராக இருந்தது அப்படின்னாலும் அந்த ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா மரத்து நிழல்ல உட்கார்றது அருமையான ஒரு அனுபவம். அதெல்லாம் ரசிக்கிற சூழ்நிலையில் இல்லை. ஏன்னா எல்லார் மனமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இறுக்கமாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ டயர்டாக உட்காந்துருக்கிறா. இவ தாங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அவளுக்காக தான் மெயினாக இந்த மூடை வந்து டைவெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணினேன். இல்லைன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குல்ல?
ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சோடனே மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்பியாச்சுங்க. ஏன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது. நம்ம கீழ் திருப்பதியில் போயினாச்சும் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு நம்ம நேராக கிளம்பிட்டோங்க. திருப்பதி அடிவாரம் வந்துட்டோங்க. என் காருக்கு முன்னால் பாருங்கள், ரெண்டு பசங்க போயிட்டு இருப்பானுங்க. ஒரு எல்லோ கலர் டிஷர்ட்டு, ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்களாட்டம் இருக்குது. நாங்கள் எங்கள் காருக்கு முன்னால் தான் போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு லெஃப்ட் சைடு பார்த்தா ஒருத்தர் ஃபிட்ஸ் வந்து துடிச்சிக்கிட்டு கிடந்தார். ஃபிட்ஸுன்னு நாங்கள் அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் என்னன்னு தெரியல, துடிச்சிட்டு இருந்தார். உயிருக்கு துடிச்சிட்டு இருக்காருன்னு மட்டும் தெரியுது. நாங்கள் டக்குன்னு காரை நிப்பாட்ட முடியாது. ஏன்னா பின்னால் காரு பஸ்ஸுலாம் வந்துட்டுருக்கு. அதனால் நாங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் போயிட்டு நான் you turn போட்டு திரும்ப ரிட்டன் வந்தேன். என்னன்னு கேட்டேன். அப்புறம் தண்ணி இருந்தால் கொடுங்கக்கான்னு சொல்லி கேட்டாங்க எங்கள் வீட்டில். அப்புறம் அவங்க தண்ணி கேன் எடுத்து கொடுத்தாங்க வீட்டில். அப்புறம் தண்ணி குடி போட்டு மூஞ்சிக்கெலாம் தண்ணி தெளிச்சோன்னே அந்த ஆள் கான்சியஸ் வந்துட்டார். அப்புறம் எந்த ஊருன்னு கேட்டோம். இந்த மாதிரி கடலூர் சைடு, இந்த மாதிரி நான் வேலைக்கு வந்தேன், எனக்கு இந்த மாதிரி சம்பளம் கொடுக்காம என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, நான் நடந்தே வந்தேன், கடப்பாவிலோ ஏதோ சொன்னார், கடப்பாவிலேருந்து நடந்தே வந்தேன். அப்புறம் அந்த பசங்க அவங்களுக்கு முடியும் அவங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுத்தாங்க. இப்போ நாங்களும் கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்தோம். கொடுத்துட்டு அப்புறம் அந்த பசங்களே பார்த்தீங்கன்னா நாங்களே போய் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றோம்னா, இல்லைனா ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்றோம் வாங்கன்னு உட்கார வச்சு கூப்பிட்டு போயிட்டாங்க. இது மாதிரி ஆபத்துக்கு வந்து உதவுறவங்க உதவுறவங்க தாங்க உண்மையாலுமே கடவுள். ஏன்னா என் பாப்பா வந்து மதியானம் மயக்கம் போடுறப்ப அங்கே ஒரு பொண்ணு தான் அந்த காரில் ஒரு காரை விட்டு இறங்கி ஒடியாந்து ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து அது மூஞ்சில் பளீர் பளீர்னு அடித்த பின்னால் தான் என் பாப்பாவுக்கு கான்சியஸே கொஞ்சமாக வந்தது. நான் போய் காரை எடுத்துகிட்டு வரதுக்குள்ளாரே இத்தனையும் நடந்துருச்சு. அந்த பொண்ணை நான் பார்க்கல. இருந்தாலும் எங்கள் பாப்பா வந்து காப்பாற்றுறது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அதுதான் தெய்வமாக தெரிஞ்சது. இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆபத்தில் யார் இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். செக்கிங் பாயிண்ட்டுக்கு வரப்போ மணி கரெக்டாக ஆறரை மணிங்க. நாங்கள் அஞ்சு மணிக்கே திருப்பதி வந்து வந்துட்டோம். அந்த பூதேவி காம்ப்ளெக்ஸில் தான் நாங்கள் ரெகுலராக டிக்கெட் வாங்குவோம். அங்கே போய் என்ன கண்டிஷன் பார்த்தோம். விடிய காலம் ரெண்டு மணிக்கு டிக்கெட் கொடுக்கறதுக்கு இப்போயே பார்த்தீங்கன்னா க்யூவில் நிற்கிறாங்க. சரி இது ஒன்றும் சுத்தப்படாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் செக்கிங் பாயிண்ட் வந்துட்டோம். செக்கிங் முடிச்சு கரெக்டாக வண்டி எடுக்கிறப்ப மணி ஏழு ஆயிடுச்சுங்க.
கீழே ஃப்ரீ அந்த டோக்கன் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கே கூட்டம் உட்காந்துருக்கு. அஞ்சு மணிக்கே கூட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உட்காந்துருந்துச்சு. அதனால் நம்ம வந்து ஃப்ரீ தரிசனத்துக்கு போகலாம், டோக்கன் இல்லாத ஃப்ரீ தரிசனத்துக்கு போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். மேலே போய் அதையும் பார்க்கலாம்.
ரெகுலராக திருப்பதி வரப்போ மலை ஏறுறப்ப இந்த விநாயகர் கோயிலில் தாங்க சாமி கும்பிட்டு போவோம். நாங்கள் போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடை சாத்தியிருந்தாங்க. அதனால் நாங்கள் நேராக போயிட்டோம். திருப்பதி மலைக்கு நைட்டில் ட்ராவல் பண்ணவங்களுக்கு தெரியும், அப்படியே கீழ் திருப்பதி அந்த சிட்டியோட அப்படியே லைட்டு வெளிச்சம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. அப்படியே ஃபுல்லாக எட்டின வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட் வெளிச்சம் அருமையாக இருக்கும். நைட் ட்ராவல் பண்ணவங்களுக்கு தான் இது தெரிஞ்சிருக்கும். நைட் நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காரு, அப்புறம் டிடிடிசி பஸ்ஸுலாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்தது. அப்போயே எங்களுக்கு ஒரு டவுட்டு தான், மேலே எவ்வளோ க்ரௌட் இருக்கோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டே தான் மேலே போனோம். ஒரு வழியாக மேலே போய் சேர்ந்தாச்சுங்க. என்ட்ரன்ஸ்லேயே அந்த கார்டன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லெஃப்ட் சைடு நாங்கள் லாஸ்ட் டைம் அதில் ஃபோட்டோலாம் எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் கண்ணன் வந்து தேர் ஓட்டினார் பார்த்தீங்களா, அதை அப்படியே வடிவமைச்சிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கார்டனு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கல்யாண கட்டான்னு சொல்லி முடி எடுக்கிற இடம் இருக்கும். எங்கள் பாப்பா வந்து பூ முடி எடுக்கணும்னு விருப்பப்பட்டிருந்தா, அதனால் அவளை வந்து அந்த கல்யாண கட்டாவில் கூப்பிட்டு போய் பூமுடி எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் ஒரு ரவுண்டு போனோம். ஃப்ரீ தரிசனத்துக்குலாம் எவ்வளோ கூட்டம் இருக்குது என்னென்னு பார்க்கலான்னு போனோங்க. பயங்கர கூட்டம். உள்ளுக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க. போகிறப்பயே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ தரிசனத்தில் வரவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் எப்போ திருப்பதி போனாலும் தெப்பக்குளத்துக்கு வடக்கு சைடு இருக்கிற கார் பார்க்கிங்கில் தான் காரை பார்க் பண்ணுவோம். அங்கே போய் பார்த்தோம், பயங்கர கூட்டம் தான். இருந்தாலும் எங்களுக்கு வண்டி நிறுத்துறதுக்கு இடம் கிடைச்சது. காரை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் திரும்ப அப்படியே கேட்டுக்குள்ளார என்ட்ரி ஆகி அந்த கேலரின்னு போட்டிருக்கும் பாருங்கள், அதில் வந்து என்ட்ரி ஆகி உள்ளாரெலாம் வந்து பார்த்தோம். பயங்கர கூட்டமாக இருந்தது. இப்போ போய் ஃப்ரீ தரிசனத்துக்கும் நிற்க முடியாது, அங்கேயும் பயங்கர கூட்டம். சரின்ட்டு நாங்கள் வந்து தெப்ப குளத்துக்கிட்டே வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போன பெட்ஷீட்லாம் போட்டு படுத்து தூங்கினோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்த நாள் நாங்கள் சாமி தரிசனம் பார்த்தோமா இல்லையாங்கிறத பார்ட் த்ரீயில் பார்க்கலாம். பாய்.